சாப்பிட உட்கார்ந்தா நீ பெல் அடிச்ச.
என்னப்பா இவ்வளவு லேட்டா சாப்பிடுற? எங்க அந்த மீனா இல்ல? அவர் தான் நேரம் சாப்பாடு கொடுத்துருப்பாளே.
இந்த கடையில ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லி போயிருக்கிறா.
அம்மா
அவ பார்வதி கூட வெளியே போயிருக்கிறா.
பாத்தியாப்பா, உடம்பு முடியாத உன்னை தனியா விட்டு எல்லாருமே வெளில போயிருக்காங்க. அதான் எனக்கு உள்ளுக்குள்ள சொல்லிட்டே இருந்துச்சு, வீட்டுக்கு போ வீட்டுக்கு போன்னு. எனக்கு போன் பண்ணி தான் நான் வந்திருப்பேன்லப்பா.
நான் தனியா இருந்ததே இல்லையா?
காலைல மாத்திரை போட்டியாப்பா?
அதெல்லாம் மீனா கொடுத்துட்டு தான் போனான்.
எதுக்குப்பா பாதியில இருந்துச்சா?
காலிங் பெல் அடிக்கும் போது எந்திரிச்சு வராமையா இருக்க முடியும்? ஏதாவது பேசிட்டு இருக்காத. நீயும் போய் எடுத்துட்டு வந்து உட்காந்து சாப்பிடு. இல்ல நான் போய் எடுத்துட்டு வரவா?
இல்ல இல்ல வேணாம், நீ சாப்பிடு, நான் எடுத்துட்டு வரேன். அப்பா அப்பா அப்பா
ஏண்டா ஏண்டா தட்டி விடுற?
அப்பா நீ சாப்பிடல இல்லப்பா, இது வேணாம்பா, வேணாம் பா, நீ எதுவும் சாப்பிடல இல்லப்பா, வாய திறப்பா, சாப்பிடு.
சாப்பிடலையே. என்னடா இது, ஏண்டா தட்டி விடுற? சாப்பாடெல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு பாரு. இல்ல சாப்பிடலங்கிறல, அது கூட தட்டி விட்டிய. யாரா இவன்? டேய் டேய், நீ ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கிற?
பா, நல்ல வேலைப்பா நீ சாப்பிடல. என்ன சாப்பாடு செஞ்சு வச்சிருக்காவ?
ஏன் மீனை நல்லா தானே செய்வா, உனக்கு பிடிக்கலையா?
எப்பா சாம்பார்ல பல்லி இருக்குப்பா, இங்க பாருப்பா பல்லி இருக்கு.